அத்தியாயம் 482 தைரியம் இருக்கா? பாகம் 1. தெற்கு மலைப்பாசில் எவ்வளவு பெரிய விலையை பேய்கள் கொடுத்தாலும் அந்த இடம் எப்போதும் கடுமையான பின்னடைவை சந்தித்தது. புரோகிதர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து கொண்டே இருந்தது. இறுதியாக தெற்கு மலைப்பாசுக்கு வேறு வழியில்லாமல் ஏழாவது நிலையை விட குறைவான புரோகிதர்களை நகரத்திற்குள் திரும்ப அழைத்து காயமடைந்தவர்களை குணப்படுத்தும் பொறுப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஏழாவது நிலையை விட உயர்ந்தவர்கள் மட்டுமே தங்களை பாதுகாக்கும் திறனுடன் கூட்டணியின் மற்ற வீரர்களுடன் சேர்ந்து நகர சுவர்களில் போராடுவார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. இப்போது தெற்கு மலைப்பாசின் சுவர்களில் வீரர்களை விடவும் திடகாத்திரமாகவும் நைட்களை விடவும் துணிச்சலாகவும் ஒரு புரோகிதர் நின்று கொண்டிருந்தார். அவர் உயரம் 2 மீட்டருக்கு மேல், வீரர்களை விடவும் உயரமாகவும் பருமனாகவும் இருந்தார். அவரது பயங்கரமான வழுக்கை தலை பேய்களுக்கு ஒரு அச்சுறுத்தும் ஆயுதமாக தோன்றியது. 64வது கமாண்டர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் ஒழுக்க புரோகிதர் சீமா சியான். சீமா சியான் தெற்கு மலைப்பாசுக்கு திரும்பி வந்து நெடுநாளாகிவிட்டது. ஆனால் வாங் யுவான் போல உடனடியாக போரில் ஈடுபடவில்லை. சிறிது காலம் அவர் புரோகிதர் கோவிலில் மறைந்திருந்தார். அவரது ஆசிரியரான புரோகிதர் கோவிலின் தற்போதைய துணைத் தலைவர் அவரை ஒரு தனி அறையில் தங்க வைத்து ஒழுக்க புரோகிதர்களுக்கு மட்டுமான பல திறன்களை கற்றுக் கொடுத்தார். பயிற்சி முடிந்த பிறகு சீமா சியான் தெற்கு மலைப்பாசின் போர்க்களத்தில் காலடி எடுத்து வைத்தார். சொல்லப்போனால் புரோகிதர் கோவிலின் பெரியவர்கள் சீமா சியானின் வலிமை தொடர்ந்து அதிகரித்து வந்ததால் அவரை பற்றி நிறைய யோசித்தார்கள். சீமா சியான் கோவில் கூட்டணியில் பிரகாசிக்க ஆரம்பித்தார். அவரது போர் முறைகள் புரோகிதர் கோவிலை சற்று கூச்சப்படுத்தினாலும் அவர் புரோகிதர்களில் வலிமையானவர் என்பதை மறுக்க முடியவில்லை. இந்த புனித போர் புரோகிதர்களுக்கு தற்காப்பு திறன்கள் இல்லாததை உணர வைத்தது. ஒழுக்க புரோகிதர்களின் சிறப்பு வரலாற்றில் மிகவும் அசாதாரணமாக இருந்தது. இறுதியாக புரோகிதர் கோவிலின் பெரியவர்களின் கூட்டத்தில் பேசப்பட்டது. கடைசியாக புரோகிதர் கோவில் சீமா சியானின் சாதனைகளை ஒரு சோதனையாக பார்க்க முடிவு செய்தது. அவரை முழுமையாக வளர்த்து போரில் பயிற்சி பெற்றால் புரோகிதர்கள் எவ்வளவு வலிமையை வெளிப்படுத்த முடியும் என்பதை பார்க்க முடிவு செய்தார்கள். ஆனால் உண்மையில் ஒழுக்க புரோகிதரின் வலிமை புரோகிதர் கோவிலின் பெரியவர்களின் எதிர்பார்ப்புகளை மீறியது. சீமா சியான் முதல் முறையாக போர்க்களத்தில் காலடி எடுத்து வைத்தபோது அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். ஒளியின் மாபெரும் பந்து மற்றும் சீமா சியானின் அசாதாரண வலிமை முதல் முறையாக வெளிப்பட்டபோது புரோகிதர்கள் இவ்வளவு வலிமையாக இருக்க முடியும் என்று அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது.
அதே நிலையில் உள்ள வீரர்களை ஒப்பிடும்போது யாராலும் சீமா சியானுடன் போட்டியிட முடியவில்லை. சீமா சியானின் கைகளில் ஒளியின் ஆற்றல் பந்து பல தாக்குதல் முறைகளை பெற்றது. குறிப்பாக அவர் காட்டுப்பாம்பு பயிற்சி மாத்திரையை உட்கொண்ட பிறகு அவரது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் வேகமாக உயர்ந்தது. இப்போது அவரது பயிற்சி 7வது நிலையை தாண்டியது மற்றும் எத்தனை குறைந்த தர பேய்கள் அவர் கைகளில் இறந்தார்கள் என்பதை அவரே மறந்துவிட்டார். மேலும் சீமா சியானின் தோற்றம் நினைப்பது போல் பயனற்றவர் இல்லை. எதிரி கையாள முடியாதவர் என்றால் அவர் எல்லாவற்றையும் பணயம் வைத்து போராட மாட்டார். தெற்கு மலைப்பாஸ் மனிதர்களின் பகுதியில் இருந்ததால் பல வலிமையானவர்கள் அதை பாதுகாத்தார்கள். இதனால் அவரது போர் வலிமை பூத்து அவர் கொன்ற பேய்களின் எண்ணிக்கையை அவரே மறந்துவிட்டார். சீமா, பேய்களின் தாக்குதல் வருது. ஒரு சிறிய உருவமுள்ள பெண் மந்திரவாதி சீமா சியானுக்கு முன்னால் உரத்த குரலில் கத்தினாள். அவளது கழுகு கண் மூலம் தொலைவில் உள்ள பேய் படைகளின் நகர்வுகளை கண்டாள். சீமா சியான் திரும்பி அந்த பெண் மந்திரவாதியை பார்த்து புன்னகைத்து கட்டை விரலை உயர்த்தி நிலைமையை புரிந்து கொண்டதை காட்டினார். ஒளியின் ஆற்றல் பந்தை உயர்த்தி அதிலிருந்து ஒளியின் பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் வெடித்தது. அந்த பெண் மந்திரவாதி ஒரு நெருப்பு மந்திரவாதி. முன்பு தனது தரத்தில் உள்ள எல்லா தொழில்களையும் ஒப்பிடும்போது நெருப்பு மந்திரவாதியின் தாக்குதல் வலிமை மிகவும் வலிமையானது என்று நினைத்திருந்தாள். ஆனால் சீமா சியானை சந்தித்த பிறகு அவள் தவறு செய்துவிட்டாள் என்பதை புரிந்து கொண்டாள். இந்த நெருப்பு மந்திரவாதி 5வது நிலையில் மட்டுமே இருந்தாள். எனவே இந்த பகுதியில் தீவலிமையுடன் ஆதரவளிக்க நியமிக்கப்பட்டாள். முதலில் இங்கு வந்தபோது அங்கு ஒரு புரோகிதர் நிற்பதை பார்த்து பெரும் அதிர்ச்சியடைந்தாள். ஒரு புரோகிதர் ஒரு மந்திரவாதியை பாதுகாக்கிறாரா? இது தவறா? ஆனால் பேய்கள் தாக்க வந்தபோது அவள் தனது தவறு எவ்வளவு பெரியது என்பதை உணர்ந்தாள். அந்த பயங்கரமான வெடிப்புகள், ஒளியின் ஆன்மீக ஆற்றலின் ஆக்ரோஷமான வெளிப்பாடுகள் ஒரு முழு இறைச்சி அரவை இயந்திரத்தை பார்க்க வைத்தன. பின்னர் அவள் சீமா சியானுடன் பலமுறை ஒத்துழைத்தாள். அவர் பின்னால் நின்று அவளுக்கு மிகவும் பாதுகாப்பான உணர்வு இயல்பாக வந்தது. அவர் இருக்கும்போது அவள் தனது பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்று தோன்றியது. பேய்ப்படைகள் மற்றொரு தாக்குதலை தொடங்கின. வழக்கம்போல் இரட்டை கத்தி பேய்கள் பீரங்கி உணவாக பயன்படுத்தப்பட்டன. மனித வீரர்கள் ஏற்கனவே போரில் நிறைய அனுபவத்தை பெற்றிருந்தனர். மந்திரவாதிகள் இந்த பீரங்கி உணவுக்கு எதிராக தங்கள் விலைமதிப்பற்ற ஆன்மீக ஆற்றலை வீணாக்கவில்லை. அவர்களை சுவர்களுக்கு மேலே ஏற அனுமதித்தனர். இரட்டை கத்தி பேய்களின் பெரும் எண்ணிக்கை சுவர்களை சற்று பாதித்தாலும் இது மிகவும் வலிமையான பேய் குலங்களை ஒன்று சேர்ந்து தாக்குவதை தடுத்தது.
சீமா சியானின் பகுதியில் பல டஜன் இரட்டை கத்தி பேய்கள் சுவர்களை ஏறியபோது, அவர் ஒரு முணுமுணுப்புடன், ஒளியின் ஆற்றல் பந்தை கூட எறியாமல், ஒரு முரட்டுத்தனமான மற்றும் புரியாத மனநிலையுடன் அவர்களை நோக்கி பாய்ந்தார். ஆன்மீக ஆற்றலில் எந்த மாற்றமும் இல்லை, உடல் வலிமை மட்டுமே. சீமா சியான் முற்றிலும் பாதுகாப்பை கைவிட்டு, இரட்டை கத்தி பேய்களின் தாக்குதல்களை தனது மேல் உடலில் விழ அனுமதித்தார். அவரது ஆக்ரோஷமான வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் மிகப்பெரிய பாதுகாப்பாக மாறியது. சீமா சியான் கவசம் கூட அணியவில்லை, தனது உடல் மட்டுமே இரட்டை கத்தி பேய்களின் தாக்குதல்களை தடுத்தது. அவரது தோலில் அவை புலப்படாத கீறல்களை மட்டுமே விட்டன. கவசம் அணியாமல் இருப்பது இந்த புனித போரில் பங்கேற்ற பிறகு சீமா சியான் எடுத்த பழக்கம். அவர் தேர்ந்தெடுத்த பாதையை முடிவு செய்தார், அதாவது தனது ஆக்ரோஷமான வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை உள் ஆன்மீக ஆற்றலுக்கு உதவியாக பயன்படுத்துவது. அவரது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் எல்லைவரை பயிற்சி செய்யப்பட்டு ஒரு பயங்கரமான இருப்பாக மாறியது. இப்போது சீமா சியானின் உள் ஆன்மீக ஆற்றல் 10,000 அலகுகளை எட்டியது. ஆனால் அவரது சிறப்பு திறமையால் அவரது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே 15,000 அலகுகளை தாண்டியது. இது லாங் ஹாப்சனுடன் ஒப்பிடத்தக்கது, அவர் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றாலும். பேய்களில் எட்டாவது நிலையில் உள்ள குறைந்த தர வலிமையானவர்கள் கூட அவரை கையாளுவது கடினமாக இருக்கும். சீமா சியானை சந்தித்த இரட்டை கத்தி பேய்கள் காலடியில் மணல் போல நசுக்கப்பட்டன. சீமா சியான் நின்றபோது அவரது உடல் ஒரு உறுதியான கோட்டையாக தோன்றியது. இரட்டை கத்தி பேய்களை ஒரு அடி கூட முன்னேற விடவில்லை. மேலும் வலிமையான பேய் உதவிப்படைகள் வந்து இரட்டை கத்தி பேய்களுடன் கலந்து வெறி பேய்கள், பறவை பேய்கள், இரட்டை தலை பேய் கழுகுகள், பேய் கரடிகள், பேய் சிங்கங்கள் மற்றும் ஃபீண்ட் குலத்தின் கிராண்ட் ஃபீண்டுகள் கூட போரில் இணைய ஆரம்பித்தன. பாங்டாங். ஒரு ஆறாவது நிலை ஃபீண்ட் கமாண்டர் நகர சுவர்களுக்கு மேலே தாவி தனது கனமான வாளை எடுத்து சீமா சியானை எதிர்கொண்டார். ஒளியின் ஆற்றல் பந்தின் ஒப்பற்ற வலிமை அவரை நோக்கி பாய்ந்து அவரது முகத்தில் ஒரு மிக நெருக்கமான தொடுதலை செய்தது. அது ஆறாவது நிலை ஃபீண்ட் கமாண்டர். ஒளியின் ஆற்றல் பந்துக்கு முன்னால் அவருக்கு எதிர்ப்பு திறன் கூட இல்லை. வன்முறையான வெடிப்பு ஒலிகளுடன் ஒளியின் ஆற்றல் பந்து ஒரு பொன்னிற ஒளியை வெளியிட்டது மற்றும் ஃபீண்ட் கமாண்டரின் கையில் இருந்த கனமான வாள் அவரது மார்பெலும்புடன் சேர்ந்து முற்றிலும் உடைந்து துண்டாகியது. தொடர்ந்து பயன்படுத்தி பயிற்சி செய்ததால் ஒளியின் ஆற்றல் பந்துடன் பயன்படுத்தக்கூடிய திறன்கள் முதலில் இருந்தவை போல இல்லை. சீமா சியான் அதை தனது மிகவும் பொக்கிஷமான ஆயுதம் என்று அழைத்தார் மற்றும் அதை பயன்படுத்துவதற்கு ஒரு வலிமையான திறன்களின் தொகுப்பை உருவாக்கினார். உதாரணமாக, முந்தைய எளிய தாக்குதல் உண்மையில் ஸ்மாஷ் மற்றும் பிளாஸ்ட் ஆகியவற்றை ஒருங்கிணைத்தது, ஆனால் உறிஞ்சுதல் இல்லாமல் மற்றும் கடவுளின் பர்பிள் தண்டர் ஆன்மீக அடுப்பின் பயங்கரமான வலிமையை பயன்படுத்தாமல்.
திறன்களை பிரித்து சில சுய உருவாக்கப்பட்ட திறன்களை சேர்ப்பதன் மூலம் அவர் உள் ஆன்மீக ஆற்றலின் பெரிய நுகர்வை தவிர்க்க முடிந்தது. வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி செய்யக்கூடியவற்றிற்கு சீமா சியான் உள் ஆன்மீக ஆற்றலை வீணாக்க மாட்டார். இதனால் அவரது போர் திறனை தக்கவைக்கும் திறன் மிகவும் அதிகமாகியது. சீமா சியானின் பக்கத்திலிருந்து வேகமாக தொடர்ச்சியாக நெருப்பு கோளங்கள் சுடப்பட்டு மேலே வரும் இரட்டை கத்தி பேய்களை துண்டுகளாக்கின. சீமா சியான் திரும்பி கூட பார்க்கவில்லை. இந்த வேலையை தனது வயதை ஒத்த பெண் மந்திரவாதி செய்தார் என்பதை முழுமையாக அறிந்திருந்தார். இருவரும் சேர்ந்து பணியாற்றியது நீண்ட காலம் இல்லை, ஆனால் அவர்களுக்கு இடையேயான புரிந்துணர்வு சிறப்பாக இருந்தது. இருப்பினும் ஒவ்வொரு முறையும் மந்திர எழுத்தின் வெடிக்கும் வலிமையை பார்க்கும்போது அவர் அறியாமல் மயக்கு சகோவை நினைத்தார். லின்சின் தாக்குதல் மந்திரத்தை பயன்படுத்த முடியவில்லை என்றாலும் அந்த நாட்களை நினைக்கும்போது சீமா சியானின் முகத்தில் ஒரு புன்னகை தானாக வந்தது. ஓ சகோ, உன்னை கொஞ்சம் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. எப்போது நாம் மீண்டும் ஒரு போர்க்களத்தில் ஒன்றாக நிற்போம் என்று தெரியவில்லை. இப்போது நீ என் பின்னால் நின்றால் எவ்வளவு நல்லா இருக்கும். குரோவா! ஒரு ஆக்ரோஷமான கர்ஜனை ஒலித்து சீமா சியானை அவரது எண்ணங்களிலிருந்து திருப்பியது. ஒரு மாபெரும் உருவம் பின்னர் நகர சுவர்களுக்கு மேலே ஏறியது. பாங்! எலும்புகள் நொறுங்கி பறந்தன. ஏனெனில் அந்த பெரிய பேய் சுவர்களுக்கு மேலே ஏறியவுடன் தனது கனமான மச்சைக் களத்தில் ஓங்கி வீசியது. ஒரு ஆக்ரோஷமான மற்றும் கடினமான அவுரா இரத்த வாடையுடன் கலந்து வந்தது. பேய் கரடி உடல் வலிமையில் மிகவும் ஆக்ரோஷமான பேய்களில் ஒன்று. பேய் டிராகன்கள் கூட உச்சநிலை பேய் கரடிகளுடன் வலிமையில் போட்டியிடுவது கடினம். சீமா சியானின் கண்களுக்கு முன்னால் இருந்த இந்த பேய் 3 மீட்டர் உயரம் மட்டுமே. இது ஒரு பேய் கரடிக்கு அதிகமாக கருதப்படவில்லை. ஆனால் அதன் ஒவ்வொரு முடியும் கருமையான வெள்ளி நிறத்தில் இருந்தது. சுவர்களுக்கு மேலே ஏறியவுடன் அதன் கம்பீரமான தோற்றம் மற்ற பேய்களின் மன உறுதியை பெரிதும் உயர்த்தியது. பேய் கரடி கமாண்டர். 8வது நிலை பேய். சீமா சியான் தனது கண்களை சுருக்கினார். அவர் ஒரு வலிமையான எதிரியை சந்தித்துவிட்டார் என்பதை அறிந்தார். இந்த பேய் கரடியின் கைகளில் இருந்த மச்சு அதன் உயரத்தை ஒத்த 3 மீட்டர் நீளமாக இருந்தது. அதன் மிகவும் தடிமனான பகுதி ஒளியின் ஆற்றல் பந்தின் விட்டத்தை நெருங்கியது. இது ஒரு பயங்கரமான ஆயுதம், நகர சுவர்களை எளிதாக உடைக்க கூடியது. அதன் பயங்கரமான வலிமை சீமா சியானால் ஒப்பிட முடியாது. பேய் கரடி வானத்தை நோக்கி கர்ஜித்தது பயங்கரமான வலிமையுடன். அதன் பார்வை சீமா சியானை பூட்டியது. அவரது ஒளியின் ஆற்றல் பந்து அதற்கு மிகவும் தெளிவாக தெரிந்தது. பெரும் மச்சு திடீரென மேலே உயர்த்தப்பட்டு காற்றை வீசியது. சீமா சியானுக்கு பின்னால் அதிக தொலைவில் இல்லாத பெண் மந்திரவாதியின் முகம் வெளுத்தது. இந்த ஆக்ரோஷமான ஆயுதம் அவளை நோக்கி வந்தால் அவள் பயத்தால் நேரடியாக தூசாக மாறிவிடுவாள்.